பிரபல திரைப்படம் அது மட்டும் இல்லாமல் சின்ன திரையில ரொம்பவே பிஸியான நடிகையாக இருக்கக்கூடிய லாவண்யா தேவி அவர்கள் தன்னுடைய திருமணத்தை பற்றி முதல் தடவை மனம் திறந்திருக்காங்க. தன்னோட 43வது வயதுல இவங்களுடைய திருமணம் ஏன் நடந்தது, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்களே தன்னுடைய பேட்டியில தெரிவிச்சிருக்காங்க. இத்தனை ஆண்டுகள் திருமணம் செஞ்சுக்காம இருந்தது ரொம்பவே எல்லாருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. 43 வயசுல திருமணம் செஞ்சுக்கிட்டது குறித்து பேசியிருக்கிற லாவண்யா தேவி, இந்த வயசுல நான் திருமணம் செஞ்சுக்க என் குடும்ப சூழ்நிலை தான் காரணம். எனக்கு பெரிய அளவுல வருமானம் இல்லை அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்த வேலையில ரொம்பவே கவனமா இருந்தேன். என்னுடைய குடும்பத்தினரும் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்தாங்க. அதனால தான் இத்தனை வருஷம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் இப்போலாம் லேட் மேரேஜ் அப்படிங்கிறது ரொம்பவே சாதாரணமாக நடக்குது. அதனால எனக்கும் இது ஒரு பெரிய விஷயமா தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரியவம்சம் படத்தின் மூலமாக தான் அறிமுகமானவங்க லாவண்யா தேவி. அதுக்கப்புறமா படையப்பா, சுயம்வரம், சங்கமம், சேது, திருமலை, தெனாலி அப்படின்னு கடைசியா நான் தான் பாலா, பாகசூரன் அப்படின்னு இப்போ சீரியலை கூட ரொம்பவே பிஸியாக இருக்காங்க. இவங்களுடைய திருமண செய்திகள் தான் இப்போ சோஷியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.